இறந்தவருக்காக குர்ஆன் ஓதுவது அந்த நபருக்கு பயனளிக்குமா? ஆதாரம் உள்ளதா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தபோது சஹாபாக்கள் குர்ஆன் ஓதினார்களா?
அப்ப குர்ஆனை பொறுத்தவரையில அதை இறந்தவர்களுக்கு ஓதலாமான்னு சொன்னா, இறந்தவர்களுக்கு ஓதுவதன் மூலமாக நன்மை போகுமாண்டால் நிச்சயமாக போகாது. இறந்தவர்களுக்காக நீங்க ஓதுங்க, நன்மை கிடைக்கும் என்பதற்காக வேண்டி குர்ஆன் இறக்கப்படவில்லை. இப்ப இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க என்னென்றால், இக்ரஉ அலா மௌத்தாக்கும் யாசீன், மௌத்தானவர்களுக்கு நீங்க யாசீனை ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். சுருக்கமா சொல்லுதா இருந்தா அது ஹதீஸ் லைஃபானது. அடுத்து இன்னலி குல்லி ஷைஇன் கல்பன் கல்புல் குர்ஆனி யாசீன், ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது, குர்ஆனுடைய இதயம் யாசீன் வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி, மிக பலவீனமான ஹதீஸ். குறிப்பா சொல்றதா இருந்தால் யாசீன் சூரா சம்பந்தமா வரக்கூடிய ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. நிறைய ஹதீஸ்கள் இட்டு கட்டப்பட்ட செய்திகள், மிக மிக பலவீனமான செய்திகள் தான் வருது. சூரா பக்கரா வந்து 2.5 ஜுசு, அலிஃப் லாம் மீம் சயகுல் தில்க ருசுல் எல்லாம் அரவாசி. இந்த 2.5 ஜுஸையும் ஓதுறது அதை அல்லாஹ் பாதுகாக்கணும். சில மூளைமார்கள்டா வீட்டுக்கு போகிறது யாசின் ஓதுறது, 2-3 பக்கம் 2-3 தாள் முடிஞ்சுது, அவங்களோட சப்ஜெக்ட் முடிஞ்சுது, என்ன கிடைக்கணுமோ கிடைச்சிரும், 2 தாள் தான். ஆனால் சூரா பக்ராவை சிறப்பாக சொன்னால் சூரா பக்ரா வீட்டில் ஓதுங்க பரக்கத்து உண்டாகுண்டா, வீட்டில் கூப்பிட்டு சூரா பக்ரா ஓத வைப்பாங்க. 2.5 ஜுஸு ஓதணும், எப்படி ஒரு 2-3 மணித்தியாலும் போகும். அதனால இதை விட்டு போட்டு அதை லேச எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நம்ம அப்படி தானே ஷார்ட்கட்டில் தானே சொர்க்கம் போக பார்க்குறது, எல்லாமே ஷார்ட்கட்டில் தான் சொர்க்கம் போவோம். அப்போ எனவே குர்ஆன் ஓத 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 நன்மை போகும். உதாரணமாக ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார், ஒரு ஊரில் ஒரு ஹாஜியார் மௌத்தா போயிட்டார் என்றால் அந்த ஊரில் இருக்கிற பணக்கார ஹாஜியார் மௌத்தா போனால் மதரசா இல்லை, ஒரு 4-5 மதரசாவை கூப்பிட்டு அப்படியே வந்து குர்ஆன் 30 குர்ஆன் 40 100 குர்ஆன் எங்களை வாப்பாவுக்கு ஓத வச்சுட்டேன்னு சொல்லி மகன் சொல்லுவார். அப்படின்னு சொன்னால் நல்லா காசு உள்ளவன் செய்கிற பாவத்தையெல்லாம் செஞ்சுட்டு காசை மட்டும் வச்சுட்டு போனால் அவர் கபருக்குள்ளே போயிடுவார். இவர் உலகத்தில் இருக்கிற எல்லா ஹாஃபிஸ்மாருக்கும் காசை கொடுத்து குர்ஆன் ஓதி பெக் பண்ணி அனுப்புனா சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்படின்னா பணக்காரன் தான் சொர்க்கத்துக்கு முதலாக போவான். அல்லாஹ் சொல்றான், வ அல்லைஸ லில் இன்சானி இல்லாமா சா, ஒவ்வொருவரும் தான் முயற்சி செய்ததை தவிர வேற ஒன்றும் அவனுக்கு பலன் அளிக்காது. அல்லா தசிர் வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆன்மாவினுடைய சுமையை இன்னொரு ஆன்மா சுமக்காது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, ரைட், வாப்பா பேர்ல காசை கொடுத்து குர்ஆனை ஓத வைக்கிறது. அவங்க என்ன செய்யறது, நாங்கள் சில மௌலைமார்கள் கூட சில மதரசாக்கள் பெரிய பெரிய அல்லாமா முஃப்தி ஏன்னா பட்டம் இருக்குதானே நினைக்கிறோம் என்னடா குர்ஆன் ஹதீஸை வச்சு நினைக்கிறோம் என்னன்னா முன்னுக்கு ஒரு பட்டம் இருந்தால் போதும், அல்லது பெரிய தலையில ஒரு துண்டை சுத்திக்கிட்டால் அவங்க பெரிய அல்லாமா நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி அல்ல, அது பட்டங்கள் 4-5 பெரிய பட்டங்கள் வந்துட்டால் இந்த மார்க்கத்துக்கு அடையாளங்களை முக்கியம் அல்ல, ஆதாரம் தான் முக்கியம். இந்த மார்க்கத்துல ஆதாரம் தான் முக்கியம். எதுக்கு ஆதாரம் இருக்கு அதுதான் செய்யணும். ஆதாரம் இல்லாம நீங்க 1000 செய்யறதை விட ஆதாரத்தோடு ஒண்ணு செய்யுங்க. மரணித்தவர்களுக்கு குர்ஆன் ஓதினால் பலன் அளிக்காது. ஆனால் பலனளிக்கிற செய்திகள் சில ஹதீஸ்ல சொல்லப்பட்டி, சதக்கா செஞ்சா பலனளிக்கும் ஹதீஸ்ல சொல்லப்பட்டி, ஹதீஸ்ல சொல்லப்படாத எடுக்கக்கூடாது. சதக்கா செய்யுங்க, இஸ்திஃபார் செய்யுங்க, துவா செய்யுங்க, அதிகமா துவா செய்யுங்க, அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா குர்ஆன் ஓதி ஓதி அனுப்புறது என்பது அது ஹதீஸில் சொல்லப்படவில்லை. அப்படி இருந்திருந்தால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க. எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது. ரசூல்லா மரணிச்சவர்களுக்காக குர்ஆன் ஓதுனாங்கன்ற செய்தி கிடையாது. அதே மாதிரி சஹாபாக்கள் ஓதுனதாக எந்த செய்தியும் கிடையாது. அது நலவாக இருந்திருந்தால் எங்களை விட நன்மைகளில் முந்திய சஹாபாக்கள் அதில் முந்திருப்பார்கள். எனவே அது ஆதாரமற்ற செய்தி. அப்படி வரக்கூடிய யாசின் சம்பந்தமா ஏனைய சூறாக்கள் ஓதுற சம்பந்தமா வரக்கூடிய செய்தியில் ஆதாரமற்ற செய்தி. அதே மாதிரி குர்ஆனை நம்ம ஓதி ஓதி அனுப்புறதுனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போவதில்லை. நாங்க இருக்கிற காலங்கள் அமல் செஞ்சுட்டு போகணுமே தவிர, நாங்க மௌத்தான என் மகன் பார்த்துக்குவாரு, நல்ல பணத்தை விட்டுட்டு போறேன், அவரு நம்மட பேங்குக்கு அக்கௌண்ட்டுக்கு சல்லி அனுப்புற மாதிரி காசு அனுப்புற மாதிரி குர்ஆன் ஓதி அனுப்பிட்டு பாருன்னு அந்த நப்பாசையோடு மரணித்து விட வேண்டாம். அல்லாஹு தாலா அப்படி இந்த மார்க்கத்தை ஆக்கவில்லை. அப்படி ஓதுவதனால் எந்த பலனுமே கிடையாது.